Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. எபிசோடு இப்போ தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி பாரதி ரெண்டு பேரோட ரகசியத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி வந்து ஸ்வேதாவோட சதி திட்டத்தை வந்து அழகர் வந்து செம்ம மாசாக வந்து முறியடிக்கிறாருன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் அதிகாரியை பார்க்குறதுக்காக வந்து ஆண்டாள் வந்து ஸ்டேஷன் வராங்க. வந்தோடனே கரெக்டாக துரையோட ஃபோட்டோவை காமிச்சு இந்த மாதிரி இவன் யார் என்ன ஏதுன்னு கொஞ்சம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னோடனே, என்னம்மா அப்படிங்கிறப்ப இவன் வந்து என் ஃப்ரெண்டோட வந்து ஹஸ்பண்டு, அவள் வந்து பிரிஞ்சிருக்கா, அதனால் எப்படியாவது வந்து இவனை பற்றின தகவல்லாம் தெரிஞ்சு இவன்கிட்டேருந்து வந்து விலக்கி கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா அவளுக்கு வந்து இன்னொரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறது தான் சிறந்ததாக இருக்கும் அப்படின்னோடனே, பரவாயில்லம்மா நீ வேணால் பேசாமல் வந்து என் பக்கத்துலேயே ஒரு பெஞ்சை போட்டுரு, டெய்லி வர்றது எல்லாத்தையும் உன் பக்கம் திருப்பி விட்டுறேன், எங்களுக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும்ல அப்படின்னோடனே, விளையாடாதீங்கம்மா சார், தயவு செஞ்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னோடனே, நீ ஏம்மா என்னை சாரெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, உரிமையாக வந்து என்னை வந்து சொந்தக்கார பொண்ணு தானே, மாமான்னு கூப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வீட்டுக்கு போ, நான் இவனை வந்து யார் என்ன ஏதுங்கிறத கண்டுபிடிச்சிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் ஆண்டாள் ஆண்டாளுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாப்புல அவங்க மாமா, இந்த மாதிரி அம்மா நீ சொன்ன ஆளை வந்து பேர் வந்து துரை, சென்னையில் காஞ்சிபுரத்தில் இருக்கான்னு நான் வந்து ஏற்கனவே அவனோட அட்ரஸ் எல்லாத்தையும் உனக்கு அனுப்பிட்டேன், எப்படி மாமா இப்படி கண்டுபிடிக்க முடியுது, அவன் மேலே ஏற்கனவே சில பல பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கு, அதனால் வந்து ஈஸியாக வந்து அவன் ஃபைலை எடுக்க முடிஞ்சு அப்படின்னோடனே, ரொம்ப நன்றி மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ஸ்வேதா கிட்ட வந்து அழகர் வந்து ஃபோன் பண்ணி பேசி எல்லா அட்ரஸ்ஸு எல்லாமே தகவல் வந்து பேப்பர்லாம் வாங்குறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, ஒரே நாளில் வந்து ரெண்டு பேரோட வந்து அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் எல்லாமே கிடச்சிருச்சு இல்லை, இதை நினச்சி கூட பார்க்கல, எல்லாமே ஆதி பாரதியை வந்து சேர்த்து வைக்கிறதுக்காகவே நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போய் துரையை பார்க்குறதுக்காக போகிறேன் அப்படின்னு ஆண்டாள் வந்து கிளம்பி போகிறாங்க. அதே மாதிரி அழகர் வந்து ஸ்வேதாவை பார்க்குறதுக்காக கிளம்பி வந்து போகிறாங்க. எக்காரணம் கொண்டும் வந்து நம்ம வந்து அவங்க அழுதாங்க வச்சாங்கன்ட்டு வந்து சமாதானம் ஆகிடக்கூடாது, அதை மட்டும் உஷாராக இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா வந்து பார்க்குறப்ப வந்து கராராக வந்து கையில் பேப்பரில் சைன் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து ஆண்டாலும் அழகரும் ரெண்டு பேரும் தனித்தனியாக போகிறாங்க. இந்த பக்கம் ஃபோன் பண்ணி வந்து அழகர் வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி ஸ்வேதா கிட்ட, இங்கே பாரு உன் ஹ புருஷனோட வந்து ஃப்ரெண்டு தான் பேசுகிறேன், உன்னை தங்கச்சி மாதிரி நினச்சிட்டு நான் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன், அவங்கள ஏன் பிரிஞ்சிருக்க, இதெல்லாம் வந்து நல்லா இருக்கா அப்படின்னோடனே, இங்கே பாரு தேவையில்லாத விஷயத்துலலாம் தலையிடுற வேலை வச்சுக்காத, நான் சும்மாவே வந்து கோவப்படுவேன் அப்படின்னு ஸ்வேதா திட்டினோன்னே, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்த வேறு இருக்குது, நீங்கள் வந்து என் ப ஃப்ரெண்டு வேறு வந்து உங்கள் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கான், நீங்கள் ஏன் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை பற்றின வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னோன்னா வந்து ஓஹோ இவன் பாரதின்னு நினச்சி என்னை பேசிக்கிட்டு இருக்கான், சரி ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா நாடகமாடி ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாங்க. சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சோன்னா ஃபோன் பண்ணி வந்து அறிவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னோடனே, எதுக்கும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், நான் வந்து இவனை நாலஞ்சு பேரை அனுப்பி விட்றேன் குணாவை, நீ வந்து இப்போ சப்போர்ட்டுக்கு வச்சுக்க, மற்றபடி வேறு ஏதாவது பிரச்சனை வந்தால் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அதுவும் சரிதான்ப்பா, யார் என்னன்னு தெரியாமல் நம்ம போய் மாட்டிக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஸ்வேதா ஒரு திட்டத்தோடு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அழகருக்காக. அந்த பக்கம் வந்து ஆண்டாள் வந்து கிளம்பி வந்து துரைக்கு ஃபோன் பண்ணி வந்து ஒரு இடத்துல வந்து பார்த்து அட்ரஸ் தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் துரைக்கிட்ட வந்து இந்த மாதிரி என் ஃப்ரெண்டோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸ்வேதாக்காக பேசுறதா நினச்சிக்கிட்டு இங்கே பாருங்கள் அவளை பற்றி பேசுகிற வேலையே வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா புண்ணான்னு வந்து கோச்சிட்டு அந்த பக்கம் போகிறாங்க. எப்படிங்க உங்களால் வந்து உங்கள் பொண்ணு வந்து அவ்வளோ உன் மேலே பாசமாக இருக்காங்க, அப்பா அப்பான்னு எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப தான் பாரதி என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்னோடனே தான் துரைக்கு வந்து புரியுது. ஓஹோ அப்படியா விஷயம், சரி இப்போ வந்து உனக்கு வந்து பாரதி வந்து ஆதி ரெண்டு பேருமே ஒரே ஊரில் இருக்காங்கங்கிறத விஷயத்தை வந்து ஸ்வேதாவும் கண்டுபிடிச்சிட்டாங்க, அதே மாதிரி துரையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து ஆள் ஆளுக்கு வந்து அதிரடியாக ஒரு திட்டம் போட்டுட்டு வந்து இந்த பக்கம் துரை ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா மணிக்கு ஃபோனை போட்டு இந்த மாதிரி பாரதி இருக்கிற அட்ரஸ் எல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சு, இப்போ நான் அந்த ஊருக்கு கிளம்பி அந்த பொண்ணு கூட ஆண்டாள் கூட கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கேன், என்ன ஏதுங்கிறத நாளைக்கு ஊர்லேயே பார்த்துக்கலாம், நீங்களும் வாங்க கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து ஆண்டாள் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து அழகர் வந்துட வராங்க. வந்தோன்னே வந்து பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆகிறாங்க. ஆஹா இவங்கிட்ட ஏற்கனவே நம்ம ஒரு தடவை ஊரில் வந்து போலியாக ஆதியை வந்து ஒருத்தனை நடிக்க வச்சோமே, இவனுக்கு தெரியுமே, இவன் ஆதியோட ஃப்ரெண்டாச்சே அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து இந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. ஃபோன் பண்ணி வந்து ஏம்மா ஏற்கனவே எனக்கு என்னமோ வந்து ஆதி தான் திட்டம் போட்டு அவன் ஃப்ரெண்டை வந்து அனுப்பி விட்ருப்பான்னு நினைக்கிறேன், எதுக்கும் நீ வந்து குணா கிட்ட வந்து சொல்லி வந்து கொஞ்சம் உஷாராக இருந்துக்க அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே வந்து பேச ஆரம்பித்தோன்னே உண்மையிலே பாரதி கிட்ட பேசுகிற மாதிரியே சொன்னோன்னே ஆக மொத்தத்தில் வந்து இவன் என்னை பாரதின்னு நினச்சி தான் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் வந்து அழுது நாடகம் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸ்வேதா வந்து அதை நம்பிட்டு ஆதி பார்க்குறதுக்காக நான் வந்து ஒரே ஒரு தடவை வந்து பார்த்து பேசணும் அப்படின்னு சொன்னோன்னா சரின்ட்டு உங்களை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இவருக்கு வந்து விக்கல் எடுக்குது. விக்கல் எடுத்தோன்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னா ஸ்வேதாவை அனுப்புகிறாங்க. வெளியில் போய் தண்ணி கடையில் வாங்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ப்ளூடூத்தில் ஃபோனை வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருந்ததுனால கரெக்டாக அழகர் வந்து தட்டி விட்டுறாங்க. நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் கேளுமா, மேற்கொண்டு பக்கத்தில் இருக்க அவனுக்கு வந்து ஆதியோட ஃப்ரெண்டுக்கு வந்து எதுவும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருமா நீ வந்து எக்காரணம் கொண்டு ஆதியோட ஒய்ஃபுன்னு தெரியக்கூடாது அவனுக்கு. அதே மாதிரி அந்த பக்கம் துரையை தேடி வந்து யாரோ ஒருத்தி ஆண்டாள்னு வந்து போயிருக்கா. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் வந்து புருஷன் பொண்டாட்டி இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து எக்காரணம் கொண்டு அவனுக்கு தெரியாத அளவுக்கு அப்படியே மெயின்டைன் பண்ணி சமாளிச்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து அழகர் வந்து ஒரு அதிரடியாக திட்டம் போடுறாங்க. ஆக மொத்தத்தில் இப்போ வந்து ஆண்டாள் அவங்கக்கிட்ட வந்து போயிருக்கா, என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து இங்கே யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி இல்லைன்னா அப்புறம் ஏன் இவங்க ரெண்டு பேர் ஃபோட்டோ வந்து ஆதி பாரதி கொடுத்தாங்க, ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாரு அழகர். அதோட முடிக்கிறாங்க.